எல்லா விஷயத்தையும் மற்றவங்களுக்காக விட்டு கொடுத்து மற்றவங்க நல்லா இருக்கணும், மற்றவங்க நல்லா இருந்தால் அதுவே நமக்கு போதும், நம்ம சுற்றி இருக்கவங்க நல்லா இருந்தாலே போதும் அப்படின்னு நினைக்கக்கூடிய கடகம் ராசி நேயர்கள் இதுவரை உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் பார்க்கக்கூடிய முடியாத அளவுக்கு பிறந்ததுலேருந்து நீங்கள் கஷ்டத்தை மட்டுமே பார்த்துட்டு வந்திருந்திருப்பீங்க. அப்படி பிறந்ததுலேருந்து மட்டுமே நீங்கள் பார்த்துட்டு வளர்ந்துட்டு பிறந்ததுலேருந்தே கஷ்டம் மட்டும்தான் உங்களுக்கு என்னன்னு தெரியும். மகிழ்ச்சி என்பது உங்களுக்கு என்னன்னே தெரியாமல் இருந்திருக்கும். அப்படி தெரியாமல் இருந்த உங்களுக்கு உங்களுடைய அதிபதியாக விளங்கக்கூடிய சந்திர கிரகணத்திலிருந்து உங்களுக்கு அதிக அளவுக்கு நன்மையை தேடி கொடுக்கும். அதிர்ஷ்டமாகவும் உங்களுடைய தலைவிதியே மாறி உங்களுடைய வாழ்க்கையும் மாறி குடும்ப நிலை மாறி இதுவரை பட்ட கடன்கள், பிரச்சனைகள், பண பிரச்சனைகள் என அனைத்துமே தீர்ந்து ஒரு ஒழுக்கமான வாழ்க்கையையும் ஒரு சந்தோஷமான குடும்பத்துடன் சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு ஆண்டாகவும் உங்களுக்கு இந்த ஒரு ஆண்டானது விளங்குமாம். எனவே இந்த ஒரு ஆண்டில் நீங்கள் இதுவரை பட்ட கஷ்டங்கள், கடின உழைப்பு அனைத்திற்குமே ஒரு புண்ணியத்தை தேடி கொடுக்கும் வகையில் மிகப்பெரிய அளவில் சந்தோஷமானது நிகழப்போகிறதாம். நீங்கள் நினைத்தே நம்மளோட வாழ்க்கையெல்லாம் இதெல்லாம் நடக்குமா, இதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில நடக்காது அப்படின்னு உங்களுடைய மனதில் நீங்கள் தோன்றிட்டு எப்பொழுது பார்த்தாலும் உங்களுடைய எதிர்காலத்தை பற்றி உங்களுடைய சிந்தனை இருந்து கொண்டே இருக்கும். அப்படி இருந்த சிந்தனைகள் அனைத்துமே தற்பொழுது எப்படிதான் நடக்கு, நம்ம கனவுலையும் மனசுலையும் நினைச்சதெல்லாம் தற்பொழுது நமக்கெல்லாம் இப்படி நடக்குது அப்படிங்கிற ஒரு எண்ணமானது உங்களுக்கு வந்து இருக்குமாம். அவ்வளவு சக்தியும் யாரு உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னா உங்களுடைய அதிபதியாகிய சந்திரன் தான் உங்களுக்கு தேடி கொடுக்கிறாராம். அப்படிப்பட்ட சந்திரனுக்கு நீங்கள் ஏதாவது பண்ணியே ஆகணுமாம். அதாவது எப்பொழுதெல்லாம் பௌர்ணமி வருகிறதோ அப்பொழுதெல்லாம் சந்திரனை நினைச்சு பௌர்ணமியில கோவிலுக்கு சென்று சந்திரனை நினைச்சு சந்திரனுக்குரிய வழிபாடுகளையோ மந்திரங்களையோ நீங்க அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று பௌர்ணமி வழிபாட்டுல பண்ணுங்க. இதை நீங்க பௌர்ணமி நாட்கள்ல பண்றது மூலியமா சந்திரனின் ஆசி, அதுவும் உங்களுடைய அதிபதியா விளங்கக்கூடிய சந்திரனை கடகராசி நேயர்கள் பண்றது மூலியமா அதிக அளவுல நன்மைகள் உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்துல இருக்கவங்களுக்கும் தேடி வருமா. அவ்வளவு சக்தி இந்த சந்திரன் உங்களுக்கு கொடுப்பாராம். எனவே சந்திரனை நினைத்து பௌர்ணமி நாட்கள்ல நீங்க வழிபட வேண்டுமாம். அவ்வளவு சக்தியானது உங்களுக்கு அந்த பௌர்ணமி நாட்கள்ல கிடைக்குமா. இதுவரை நீங்க செஞ்ச பாவங்கள் அனைத்துமே தீர்ந்து விடுமாம். இதற்கப்புறம் உங்களுக்கு அழிவு காலம் என்பது உங்களுடைய வாழ்க்கையில கிடையவே கிடையாதாம். சொத்து சுகம் வாங்க வேண்டியதும் மகிழ்ச்சியை தேடி போக வேண்டிய காலமாகத்தான் உங்களுக்கு இந்த ஒரு காலமானது இருக்குமாம். எந்த விதமான சிக்கல்களும் கஷ்டங்களும் இனிமேல் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்காமல் இருப்பதற்கு இந்த சந்திர பகவான் உங்களுடனே இருந்து உங்களுடைய கஷ்டங்கள் அஷ்டங்கள் அனைத்துமே அவரும் துணை நின்று காத்து உங்களை வழி நடத்துவாராம். இதற்காக நீங்கள் உழைக்காமல் இருந்தீர்கள் என்றால் அப்படியே தான் இருக்க முடியும். உங்களால் முடிந்த அளவிற்கு எவ்வளவுக்கு எவ்வளவு கடின உழைப்பை இதுவரை போட்டதை விட போட்டீர்கள் என்றால் கட்டாயம் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையின் உச்சத்தை அடைந்து விடலாம். இதுவரை பார்க்க முடியாத அந்த ஒரு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் நீங்களும் உங்களுடைய குடும்பத்தினரும் கட்டாயம் பார்த்து வாழ்க்கையில் மகிழ்ச்சி உங்களுடைய வாழ்க்கையில் நடக்குதா இல்லை என்பதா மட்டும் நீங்கள் காத்திருந்து காணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடுகின்ற வீடியோக்கள் அனைத்துமே தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும்.